வணக்கம், RJ KUMAR. இப்போ நம்ம வந்தவாசியில் வந்திருக்கோங்க. இதுதாங்க கோரை. இதை வச்சு தான் பாய் தயாரிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்தவாசி வந்திருக்குங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த கோரையை அறுத்துட்டு வந்து அழகாக இங்கே வெயிலில் காய வச்சுருக்காங்க. இதை காய வச்சுட்டு கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே இ- இதை எடுத்து பாயாக பின்னுவாங்க. இதுதாங்க பாய் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிற புற்கள். பாருங்க, இங்கேயும் இங்கேயும் காய வச்சுருக்காங்க. லைனாக காய வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே கோரை பொருட்கள் தாங்க. வந்தவாசி வந்துட்டோம். வந்தவாசினால என்னது, பாய் தான். இந்த வந்தவாசி பாய்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த இந்த கோரை பொருட்களை வச்சு பாயெலாம் அழகாக பின்னுவாங்க. பாருங்கள், லைனாக காய வச்சுருக்காங்க. இது எல்லாமே கோரை பொருட்கள் தான். இந்த நல்லா அறுத்துட்டு வந்து அழகாக காய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே கூட லைனாக காய வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பாய் வந்து தயார் பண்ணி இங்கே சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். இங்க பாருங்கள், ஒரு பெரிய ஒரு இந்த கோரை பொருட்களெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காரு. ரெண்டாக கிழிக்கிறாரு பாய் பாய் நெய்யறதுக்காக. தெரியுதுங்களா? அழகாக கிழிச்சிட்ருக்காரு. அதை கிழிச்சு அதுக்கப்புறம் பாய் நெய்வாங்க. இங்க பாருங்கள், இதுதான் வந்தவாசி பாய். இங்க பாருங்கள், பாய்ங்கெல்லாம் தயார் நிலையில் வச்சுருக்காங்க. பாயெல்லாம் நெஞ்சு எல்லாம் சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இதுதாங்க வந்தவாசி பாய். சூப்பராக வச்சுருக்காங்க. லைனாக இருக்குது. எல்லா விதமான பாய்களும் இருக்குங்க. அங்கே பார்த்தெல்லாம் காய வச்சாங்களே, அந்த கோரையில் தயார் பண்ணுற பாய் தாங்க இதெல்லாம். பாருங்க, சூப்பராக டிசைன் போட்டு வச்சுருக்காங்க பாயில். எல்லாமே கோரை பொருட்களில் தயார் பண்ண பாய் தான். இதை பாருங்கள், அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் சேல்ஸுக்கு தான். இங்கேயும் கோரை பொருட்கள். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பாய்கள். இங்கே உள்ளவே நெய்யிறாங்க.
இதுதான் பாய் தயார் பண்ணுற இடம். சொல்லுங்கள், நீங்கள் தான் நெய்கிறீங்களா பாய்?
நாங்களா? ஆ, இந்த இடத்துக்கு வந்து பதினாலு வருஷம் இருக்கிறேன்.
ம் ம்.
அதுக்கு முன்னாடி நான் என் சர்வீஸை வந்து ஐம்பத்தஞ்சி வருஷம் சர்வீஸு.
Okay okay okay. இப்போ சேல்ஸ்லாம் எப்படிண்ணா இருக்குது பாய்லாம்?
ஐம்பத்தஞ்சி வருஷம். சேல்ஸில் கொஞ்சம் வியாபாரம் இப்போ டல்லு.
இந்த இல்லை ஆ, மற்றபடி நல்லா ஃபுல்லாக கல்யாண பாயெல்லாம் எல்லா பாயும் தயார் பண்ணுறீங்க.
ஆ, எல்லாம் எல்லாமே இருக்குது.
சரி, அப்படியே பார்க்கலாமா?
ஆ, பாருங்கள், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
வாங்க அப்படியே பார்த்தலாம் எப்படி பாய் நெய்கிறேன். இது பாருங்க, இதுதான் பாய் நெய்கிற மிஷின். ஃபுல்லாக கோரை தான். இந்த கோரையை பயன்படுத்தி தான் இந்த பாயெல்லாம் நெய்கிறாங்க. எவ்வளோ அழகாக நெய்கிறாங்க பாருங்கள். எல்லாம் மிஷினில் தான் இப்போ நெய்கிறாங்க நிறையா. பாருங்கள், ஃபுல்லாக கலர் கொடுக்கறதுக்காக அங்கே வச்சுருக்காங்க. அந்த கலர் வந்து சாயம் போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் இந்த கலர் பாய். என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து அதில் சாயம் போடுறதுக்கு இந்த பாய் வந்து செய்கிறாங்க. பாய் நெய்கிறாங்க. இது உள்ளே தாங்க லோட் பண்ணுறாங்க. இப்போ கோரை பொருட்களை காய வச்சு அதில் கொஞ்சம் சாயம் போட்டு இதுக்குள்ளே தான் இன்சர்ட் பண்ணி பாருங்கள் உள்ளே போக்குறாங்க. அழகாக நெய்கிறாங்க. இதுக்குள்ளே தான் கோரை பொருட்கள்லாம் போகுது.
இந்த பக்கமாக பாய் வெளியே வருது தயார் பண்ணி. அங்கே தயார் பண்ணுற பாயை இங்கே அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் சேல்ஸுக்கு. ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு தயாராக வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் தயார் பண்ணி முடித்து வெளியே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கோரைகள் அடுக்கி வச்சுருக்காங்க. இதுதான் கோரை பொருட்கள். இதில் சாயம் போட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தேவையான கலரு இந்த மாதிரி சாயம் போட்டு அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்படியே எடுத்து அந்த மிஷினில் விட்டு பாய் நெ நெஞ்சு விற்கிறாங்க. இதுதான் வந்தவாசி பாய். ஓகேங்க, இந்த பாய் எப்படி தயார் பண்ணான்னு பார்த்துருப்பீங்க. நன்றி, பாய். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு காமிக்கும். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. பாய்.